முருகா என்று உருகியவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்முடைய வினைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையிலே நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் வாரி வழங்குகின்ற வள்ளல் செந்தில் ஆண்டவர் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கந்தபுராணத்தோடு நேரடியாக தொடர்புபட்ட திருத்தலம் இந்த செந்தில் மாநகரம். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து உதிக்கின்றார். கச்சியப்ப சிவாச்சாரியார் அதை சொல்லுகின்ற போதே மிக அழகாக நமக்கு சொல்லுவார். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு அது ஒரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு முருகப்பெருமானுடைய அற்புதமான அவதார நிகழ்வை நமக்கு எடுத்துரைக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார்.